வணக்கம் மக்களே, SRM கல்லூரியில சொல் தமிழா சொல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் ஒரே மேடையை பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில சீமான் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்தோட சுருக்கத்தை ஆல்ரெடி நாம போஸ்ட் பண்ணிட்டோம். அந்த வகையில அண்ணாமலை அவர்கள் என்ன கருத்துக்கள் சொன்னாங்க அப்படிங்கிறதோட பேச்சு சுருக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, சொல் தமிழா சொல் அப்படிங்கிறது வந்து 9 மண்டலங்களா பிரிச்சு 2000 பேருக்கு மேல பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள பேச வச்சிருக்காங்க. அதுல ஒரு 74 பேருக்கு இப்ப பரிசு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கரேஜிஸ்டா, அதாவது ஸ்டேஜ்ல வந்து பேசுறதுன்னா சாதாரணமான விஷயம் இல்ல. ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப பயம் இருக்கும். ஆனா அந்த பயத்தெல்லாம் மீறி இவ்வளவு பேர் வந்து பேசியிருக்கிறது பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, courage is not the absence of fear, it is the ability to face the fear அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை சொல்லிட்டு, இந்த மாதிரி இந்த வருஷம் 2000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண விஷயம் வந்து அடுத்த வருஷம் 20,000 பேர் அப்படிங்கிற லெவலுக்கு மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி 20,000 பேர் பேச்சாளர்கள் வந்தாதான் ஃபியூச்சர்ல நமக்காக அவங்க போராட்ட களத்துல களமிறங்கி பேசுவாங்க, நம்ம பிரச்சனைக்காக அவங்க பேசுவாங்க, நமக்காக பேசுற தலைவர்கள் அப்பதான் உருவாகாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கும்போது தான் இந்த மாதிரியான பெரிய பேச்சாளர்கள் அண்ட் போராளிகளை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல ஸ்டேஜ் ஃபியர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஸ்டேஜ் ஃபியர் ஒரு காலத்துல நான் நாடகத்துல நடிக்கும் போது எனக்கும் இருந்துச்சு. அந்த ஸ்டேஜ் ஃபியர் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், அந்த இடத்துல நான் ஷாக்கிங்கா கத்தணும், கத்தி கூச்சலிடணும். ஆனா நான் என்ன பண்ணிட்டேன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்டேஜ்ல அப்படியே செத்த போன மாதிரி நின்னுட்டேன். பட் இருந்தாலும் ஃபைனலா நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கும் பரிசு கொடுத்தாங்க. இந்த மாதிரி பரிசு அப்படிங்கிறது அந்த இடத்துல அதுக்கு நான் தகுதியானவனா நினைக்கவே இல்லை. ஆனா பரிசு எனக்கு கொடுத்தாங்க. இந்த இடத்துல எல்லாருமே பேசின 2000 பேருமே சிறப்பா தான் பேசியிருப்பீங்க. அதுல ஒரு 74 பேர் தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால அந்த 74 பேர் மட்டும்தான் சிறப்பா பேசினாங்க அப்படிங்கிறது இல்ல. இத்தனை பேரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணீங்கல்ல 2000 பேர், அது பாராட்டக்கூடிய விஷயம். அதே சமயத்துல அடுத்த வருஷம் 20,000 பேரா நீங்க வருவீங்க அப்படிங்கிறது எங்களோட எண்ணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அடுத்தபடியா சீமான் அண்ணன் அவர்கள் பத்தி என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சீமான் அவர்களை வந்து தலைவரா, அதாவது ஒரு கட்சியோட தலைவரா நான் பார்க்கல, போராட்ட களத்துல இருக்கிற தளபதியா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி, கொண்ட கொள்கையில மாறாம இருக்காங்க. அந்த கொள்கைக்காக எதை இழந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போராட்ட களத்துல போராடுற அந்த மாண்பு அவரை வந்து மிகப்பெரிய தலைவரா தமிழ்நாட்டுல உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் சீமான் அண்ணனுக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒண்ணும் இல்லை. நான் தேசியத்துல வந்து தமிழை பாக்குறேன், சீமான் அண்ணன் வந்து தமிழ்ல தேசியத்தை பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் இந்த மாதிரியான டிஃபரன்ஸ் இருந்தாலும் நான் ஏன் அவங்கள ஆதரிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலத்துல இப்போ இருக்கிற அரசியல்ல நேர்மையா பேசுறவங்களுக்கு ஆளே இல்லை, நேர்மையா பேசுறவங்க குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அந்த மாதிரி நேர்மையா இருக்கிற சீமான் அண்ணனும் நானும் ஒரே மேடையில் இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் SRM university வந்து science and technology university, but அவங்க தமிழ்நாட்டுல தமிழ் பல்கலைக்கழகங்கள் பண்ணாத விஷயத்த பண்றாங்க. இந்த மாதிரி வந்து தமிழ் பேசுறவங்களை ஆர்வம் மிக்கிறவங்களை தூண்டுற விஷயங்கள் வந்து பாராட்டக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள பாராட்டியிருப்பாங்க. அடுத்தது கண்டினியூஸா பேசும்போது, இன்னைக்கு மாணவருக்கான அரசியல் அப்படிங்கிறது இல்ல, மாணவர்களுக்கான அரசியல் இருந்தா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நாளை தலைவர்களை அந்த மாணவர் அரசியல் இருந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மாணவர் அரசியல் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா தினம் தினம் சொல் தமிழா சொல் தான் ஆர்குமெண்டேட்டிவா தான் இருக்கும். அதாவது அவங்களோட ஆணித்தரமான கருத்துக்களை பதிவு பண்றதுக்கு எந்த ஒரு மேடையுமே இங்க இல்ல. அவங்களுக்கு எந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு அவங்களோட கருத்துக்களை ஆணித்தரமா பதிவு பண்றதுக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு வாய்ப்பு இல்லாத சுச்சுவேஷன் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல மாணவர் சங்க தேர்தல் அப்படி நடந்துச்சுன்னா அப்போ வந்து ஆக்ரோஷமான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லாம இருக்கிறது வந்து மாணவர்கள் அரசியலுக்கு வந்து ஒரு பாதிப்பாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் இப்போ இந்தியா முழுக்க இந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா JM Lyngdoh அப்படிங்கிற ரிப்போர்ட் அவர் கொடுத்ததுனால உச்ச நீதிமன்றத்துல இந்த இடத்துல மாணவர் அரசியல் அப்படிங்கிறது மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கு. இந்த மாதிரியான மாணவர் அரசியல் நெருக்கடியில் இருக்கும்போது அவங்க எப்படி பேச்சு திறமையை வளர்த்த முடியும்? அந்த மாதிரி பேச்சு திறமைகள் வளர்த்த முடியாத சுச்சுவேஷன் தான் இருக்கு. அவங்களோட கருத்துக்களை ஆணித்தரமா சொல்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லாம இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸை SRM உருவாக்கி இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பேசும்போது பேச்சு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா மூணு விஷயங்கள் இருக்கணும். ஈத்தோஸ், பேத்தோஸ், லோகோஸ் அப்படிங்கிற இந்த மூணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஈத்தோஸ் அப்படின்னா என்னன்னா கிரெடிபிலிட்டி. யார் பேசுறாங்க, இப்ப சீமான் அண்ணன் பேசுறாங்களா, இல்ல வேற ஒருத்தர் பேசுறாங்களா, ஒரு மருத்துவர் பேசுறாங்களா, இந்த மாதிரி யார் பேசுறாங்க, அவங்களோட கிரெடிபிலிட்டி என்ன, அவங்கள ஃபுல்லா அப்சர்வ் பண்றது. அவங்கள வந்து ஓகே சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க, அவங்க நல்லா பேசுவாங்க, அவங்க கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கவனிக்கிறது ஈத்தோஸ். அண்ட் then ரெண்டாவது பேத்தோஸ். பேத்தோஸ்ங்கிறது நம்ம எமோஷனலா, அதாவது அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு எமோஷனல் கனெக்ட் கொடுக்கறது, ஃபியர் அப்படிங்கிறது கொடுக்கறது, ஆங்கர் அப்படிங்கிறது கொடுக்கறது, நம்மளோட பேச்சால அவங்களோட எமோஷனை தூண்டி வர்ற மாதிரி பேசுற விஷயங்கள் பேத்தோஸ் அப்படிங்கிறது. அண்ட் சேம் டைம் லோகோஸ் அப்படிங்கிறது லாஜிக்கலா பேசுறது. அந்த பேச்சுல வந்து லாஜிக் இருக்கா, அந்த பேச்சு வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது ஒரு ப்ரூஃபோட இருக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்ற மாதிரி இருக்கணும். இந்த மூணு விஷயங்களும் இருக்கணும். அதாவது ஈத்தோஸ், பேத்தோஸ், லோகோஸ் இருக்கிற மாதிரி தான் நம்மளோட பேச்சை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அந்த மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பெரிய பேச்சுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மணிக்கணக்குல பேசுறதுனா பிரச்சனை இல்லை, எங்க வேணாலும் சுத்திட்டு இருந்துட்டு கான்செப்டுக்குள்ள அப்புறம் வந்துடலாம். ஆனா உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைம்குள்ள பேச சொல்றாங்கன்னா, ஒரு 4 to 5 நிமிஷத்துக்குள்ள பேச சொல்றாங்கன்னா அப்போ எப்படி பேசணும், அதுக்குள்ள அந்த 4 to 5 நிமிஷத்துக்குள்ள இந்த மூணையும் ஈத்தோஸ், பேத்தோஸ், லோகோஸ் எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ரஹாம் லிங்கன் அவர்களோட பேச்சுகள் நமக்கு தெரியும். எவ்வளவுதான் அவர் பேச்சுகள் பேசியிருந்தாலும் அவரோட பெஸ்ட் பேச்சு அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா 1863ல கெட்ஸ்பர்க் அட்ரஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அங்க அவங்க பேசின விஷயம் தான். அவங்க பேசினதுல வெறும் 271 வார்த்தைகள் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த 271 வார்த்தைகள்ல இந்த மூணுமே இருந்துச்சு. ஈத்தோஸ், பேத்தோஸ் அண்ட் லோகோஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும். அந்த இடத்துல அமெரிக்காவில் நடந்த சிவில் வாரியே நிறுத்துற அளவுக்கான அந்த பேச்சு இருந்துச்சு. ஆப்ரஹாம் லிங்கன் அவர்களோட பேச்சு இருந்துச்சு. அந்த மாதிரி பேச்சு அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பேச்சாளர்களை பிடிக்கும். ஒரு சிலருக்கு அரசியல் பேச்சாளர்களை பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஆன்மீக பேச்சாளர்கள் பிடிக்கும், ஒரு சிலருக்கு அறிவியல் பேச்சாளர்கள் பிடிக்கும். ஆனா பேச்சாளர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பேசும்போது அவங்கள தெளிவா வெளிப்படுத்துறவங்களா இருப்பாங்க, அவங்கள ஃபுல்லா வெளிப்படுத்துறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் இருக்கும்போது ஆப்வியஸா எங்க போனாலும், எவ்வளவு பெரிய தலைமைக்கு போனாலும் அவங்களுக்கு அந்த பண்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்துரும். அரசியல் பேச்சுகள் அப்படின்னா சீமான் அண்ணா அவர்கள் மாதிரி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. அதையும் தாண்டி நீங்க உங்ககிட்ட ஒரு 4 பேர் வேலை செய்யறாங்கன்னா அவங்கள்ட்ட எப்படி நாம நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பேச்சாளர்களுக்கு தான் அது தெரியும். நல்ல பேச்சாளர்கள் மாண்போடையும் பண்போடையும் நடந்துக்குவாங்க. உங்கள்கிட்ட ஒரு 4 பேர் வேலை செய்யறாங்கன்னா அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப ஹார்வர்டு யூனிவர்சிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மேல மேல தலைவர்களா ஆகிறவங்களுக்கு 70% அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோசியல் ஸ்கில்ஸா தான் இருக்கும். 30% தான் டெக்னிக்கல் ஸ்கில்ஸா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல மைக்ரோசாஃப்ட் சிஇஓவா இருக்காங்கனாலுமே அவங்களுக்கு வந்து 70% வந்து சோசியல் ஸ்கில்ல எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இருக்கும். அதே சமயத்துல 30% தான் அவங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்கில் தேவைப்படும். அந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல அவங்க வந்து எப்படி ஒரு பர்சன்ட்டை அணுகுறாங்க, ஒரு பர்சன்ட்டை எப்படி ஒரு விஷயத்தை சேல் பண்றாங்க, அப்புறம் எப்படி ஒரு கான்ஃபிளிக்டை ஈஸியா ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா 70% ஆஃப் சோசியல் ஸ்கில்ஸ் தான் இருக்கும். அந்த 70% ஆஃப் சோசியல் ஸ்கில்ஸ் வளரணும்னா மேடை பேச்சுக்கள் ரொம்ப அவசியம். ஆனா இன்னைக்கு மேடை பேச்சுக்கள் அப்படிங்கிறதே குறைஞ்சு போச்சு. அதாவது சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி போயிட்டு ஒரு கருத்தை போட்டுட்டு அதை விட்டுட்டு ஓடிடுறது அந்த மாதிரி தான் பண்றாங்க. அவங்க வெளியில வந்து பேசினாங்கன்னா மிகப்பெரிய தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரி சோசியல் மீடியால ஒரு கருத்து போடுறீங்கன்னா அந்த கருத்து போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க உங்க கருத்தை வலிமையா சொல்லலாம். பட் அந்த மாதிரி சொல்லணும்னா வெளியே வந்து நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிக்கணும், வலிமையான கருத்துக்களை வெளியிட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோசியல் மீடியால அதிகப்படியா இருக்கிறது தான் இந்த தலைமுறையோட பிரச்சனையாவே நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் நான் இப்போ இந்த இடத்துல இவ்வளவு தைரியமா பேசுறேன்னா ஒரு காலத்துல நான் திக்கி திக்கி தான் பேசுவேன். அந்த மாதிரி திக்கி திக்கி பேசி ஒரு டிக்கெட் கூட வாங்க தெரியாது. டிக்கெட் வாங்கும்போது ஒரு சில வார்த்தைகள் எனக்கு வாயிலே வராது. அந்த மாதிரி திக்கி திக்கி பேசுவேன். இந்த மாதிரி நான் திக்கி திக்கி பேசுற விஷயத்த என்னோட ஆசிரியர் கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் 6வது 7வது படிக்கும்போது இந்த மாதிரி இவன் திக்கி திக்கி பேசிட்டு இருக்கான் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டு என்ன அடிக்கடி பேச வைப்பாங்க. இப்ப நியூஸ் பேப்பர் காலையில வந்தா படிக்க சொல்றது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பேச்சாளர்கள் வந்தா அவங்களுக்கு முன்னுரை அப்படிங்கிறது என்ன பேச சொல்றது, அந்த சேம் டைம் நன்றி உரை அப்படிங்கிறது என்ன பேச சொல்றது, இந்த மாதிரியான தொடர்ந்து என்ன பேச வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி பேசும்போது திக்கும், அதனால நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு கண்டினியூஸா. ஆனா நான் பேச முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், பேசிக்கிட்டே தான் இருந்தேன். அந்த மாதிரி பேசும்போது தான் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. திக்கி திக்கி பேசுற விஷயங்கள் வந்து அது வந்து பிசிக்கல் கிடையாது, பிசிக்கல் ப்ராப்ளம் கிடையாது, அது நம்மளோட மென்டல் ப்ராப்ளம், நம்மளோட மனதில் இருக்கிற பிரச்சனை. அந்த பிரச்சனையை விட்டு வெளியே வரணும்னா தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசணும். அந்த மாதிரி நம்ம கருத்தை வலிமையா வெளியே சொல்லணும், பயம் இல்லாம சொல்லணும் அப்படின்னா தொடர்ந்து வெளியில மேடைகள்ல நிறைய பேச ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸா பேசும்போது இன்னைக்கு நிறைய பேர் வந்து அரசியல் பத்தி பேசியிருந்தீங்க, இந்த மேடையில பேசியிருந்தீங்க. அதாவது இந்த இடத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வேணுமா வேண்டாமா அப்படிங்கறத பேசியிருந்தீங்க, சிறப்பா பேசியிருந்தீங்க. ரெண்டு தரப்புலையும் சிறப்பா பேசியிருந்தீங்க. அதே சமயத்துல பாராளுமன்றத்துல ஃபியூச்சர்ல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பிரதமர் வருவாங்களா, முடியுமா முடியாதா அப்படிங்கிற விஷயத்தையும் சிறப்பா பேசியிருந்தீங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து நான் ஒரு கருத்து அப்படிங்கறது சொல்றேன். அப்படின்னா என்னன்னா, நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா, நம்ம நாட்டுல ஒரு திறமை வாய்ந்த ஒரு பர்சன் வந்து ஆட்சியாளரா வந்து அமையணும் அப்படின்னா ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய கட்சிகள் என்ன பண்ணணும்னா தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் அண்ட் மாநில பிரச்சனைகளை முக்கியமாகவும் பார்க்கணும். அதே இடத்துல மாநில கட்சிகள் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாநில பிரச்சனைகளை முதன்மையாகவும் தேசிய பிரச்சனையை முக்கியமாகவும் பார்த்தாங்கன்னா, இந்த விஷயத்தை திரும்பவும் ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது தான் இந்திய அரசியல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வர முடியும். இப்போ இருக்கிற அரசியல் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கு. பிராந்திய கட்சிகள்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான பொசிஷனை எடுக்கிறாங்க. அதாவது கை தட்டுறதுக்கும் பேசுறதுக்கும், அதாவது கேட்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் பண்றாங்களே தவிர மத்ததெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பிரதமரை வரவேற்கிறதுக்கு முதல்வர் அவர்களுக்கே அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கு. எப்படி இருக்கு பாத்தீங்களா நம்மளோட நிலைமை? முதல்வர் அவர்கள் தான் பிரதமர் அவர்களை வர சொல்லணும், இங்க அவங்கள வரவேற்கணும். வரவேற்கிறது அவங்களோட கடமையும் கூட உரிமையும் இருக்கு அவங்களுக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க பண்ண மாட்டாங்க. என்ன காரணத்துக்காக அவங்க வரலன்னு தெரியல. அந்த மாதிரி பிரதமர் அவர்களை வரவேற்க முதல்வர் அவர்கள் வராத மாதிரியான சூழல் தான் இங்க நிலவுது. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில தான் அரசியல் நிலவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல எக்ஸ்ட்ரீம் பொசிஷன் தான் எடுக்கிறாங்க. அதாவது மாநில கட்சிகள் இந்த மாதிரி இந்த எக்ஸ்ட்ரீம் போறாங்க, அதே சமயத்தில் தேசிய கட்சிகள் அந்த எக்ஸ்ட்ரீம் போறாங்க. இந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் ரெண்டு கட்சிகளும் போறது வந்து மக்களுக்கு பெரிய இக்கட்டான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுது. மக்கள் தான் இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறணும்னா மைய பகுதியை நோக்கி இந்த ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னா நீங்களா தான் வரணும், பேசணும், ஆதிக்கத்தை செலுத்தணும். ஃபியூச்சர்ல இதை பண்ணுவீங்க அப்படிங்கறத நான் நம்புறேன். அதே சமயத்துல நானும் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறது ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயமா தான் ஆகும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து யாரை சந்திச்சீங்க, இன்னைக்கு யாரை பாத்தீங்க, என்ன பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. பட் அந்த விஷயத்தெல்லாம் தாண்டின அரசியலை நம்ம பண்ணணும். திரும்பவும் அரசியல் அப்படிங்கிறது வந்து முன்ன மாதிரியே மனிதர்களுக்கு மரியாதை கொடுக்கிற விஷயமா அமையணும். எந்த கொள்கையா இருந்தாலும் சரி, யாரோட கோட்பாடுகள், கொள்கை கோட்பாடுகள் என்னவா இருந்தாலும் ஒரு சென்டர் பாயிண்ட்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கை குலுக்கி போகிற அந்த மாதிரியான நாகரிகமான அரசியல் திரும்ப வரணும் அப்படிங்கறத சொல்லிக்கிட்டு அவங்களோட பேச்சை முடிச்சிருப்பாங்க. அவங்களோட பேச்சுல உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all. Thank you.